பார்வதி பிரச்சனைக்கான தீர்வு தேடி கிளம்புறதோட போன எபிசோடு முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல பார்வதி பிரச்சனை எப்படி தீர்க்கலாங்கிற யோசனையோடவே கைலாய குகைக்குள்ள வராங்க. அவங்க கண் முன்னாடி அவங்க பார்த்த காட்சிகளே திரும்ப திரும்ப வந்துட்டே போகுது. அந்த இடத்துக்கு வர sivan parvathi கிட்ட வந்து நிற்கவும் அவர் வர்றதை கவனிச்சவங்க கண்ணீரோட, ஏன் இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ஏன் நான் மட்டுமே பரீட்சிக்கப்படுறேன்? நான் பிரபஞ்சத்தை காளியா மாதிரி காப்பாற்றணும் அப்படின்னா உங்க மேல கால் பதிக்கணும். ஒரு தாயாகணும் அப்படின்னா என் குழந்தைய விட்டு பிரிஞ்சிருக்கணும். நாராயணனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படின்னா அப்பவும் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேல பேசாம அழுகுறாங்க. ஆனா சிவன் ரொம்ப நிதானமா பரீட்சைகள் எப்பவும் வந்துட்டே தான் இருக்கும், ஏன்னா அது காலத்தோட கட்டாயம் அப்படின்னு சொல்ல பார்வதி, ஆனா இந்த முறை கேள்வி உங்களோட உயிர் பற்றியதாச்சே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சிவன், என்னோட உயிரா? எனக்கு என்ன நடந்துற போகுது? நான் தான் நீயாச்சே, எனக்கு நல்லாவே தெரியும். துர்வாசருக்கு நீ வரம் கொடுத்தது இந்த பிரபஞ்சத்துக்கு நன்மை தரக்கூடியது. ஒரு தாய் ஒரு குழந்தை ஈன்றெடுக்கிறப்போ என்ன மாதிரி வேதனைகள் தாங்குறாளோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட வளத்தை மீட்டெடுக்கணும்னா சில கஷ்டங்களை தாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறாரு. நான் சொல்றது புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீ மகாகாளியோட வடிவத்திலிருந்து சிந்திச்சேன்னா புரியும். நம்ம செய்யற செயல்களால காலம் மாறிக்கிட்டே தான் இருக்கும், பல வடிவங்கள் எடுக்கும் அப்படின்னு சொல்ல பார்வதி, இந்த முறை எனக்கு ரொம்ப கடினமா இருக்கு, நான் எதை தேர்ந்தெடுக்கிறேன்னு தெரியல, என்னோட கடமையவா இல்லை என்னோட சௌபாக்கியத்தையா, லட்சுமி தேவி அழைச்சிட்டு வருவேனா இல்லை உங்களை நிரந்தரமா இழந்துருவேனா அப்படின்னு அவங்க வருத்தப்பட, எப்போ நான் சொல்றதை தான் எப்பவும் சொல்றேன், நீ என்ன முடிவு எடுத்தேனாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு சிவன். நீ மகா காளியா எந்த முடிவு எடுத்தேனாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, அது பிரபஞ்சத்துக்கு காலச்சக்கரத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல பார்வதி, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க, நான் கனவுல பார்த்ததை நிஜமாக்குவேனா அப்படின்னு கேட்கவும் ஆமா அப்படின்னு அவர் ரொம்ப சாதாரணமா சொல்ல இந்த அம்மா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. சதியோட உருவத்துல நீ என்ன அடையறதுக்காக நீ உன்னோட உயிரை தியாகம் பண்ண அப்படின்னு சொல்லவும் சதி சொன்ன வார்த்தைகளை காமிக்கிறாங்க. இந்த தேகத்தோட அழிவு என்னோட அழிவு கிடையாது, அது எதிர்பார்ப்போட ஆரம்பம். சதி மகாதேவர் அடையறதுக்காக தன்னை இழக்க போறா அப்படின்னு சொல்லது காமிக்கிறாங்க. சிவன் இங்க சொல்றாரு, இன்னைக்கு நீ கொடுத்த வரத்தை நிறைவேற்றுறதுக்காக நான் என்னோட உயிரை தியாகம் பண்ண தயாரா இருக்கேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்டு பார்வதி இன்னும் அழுகுறாங்க. ஆனா அவரு சொல்றாரு, சிவன் சக்தியோட விதி இதுதான், என்னோட கர்மத்தோட பலனை நீ அனுபவிக்கணும், உன்னுடைய கர்மத்தோட பலனை நான் அனுபவிக்கணும். உண்மையிலே கணவன் மனைவி உறவோட நியதியும் இதுதான். ஒருத்தர் மத்தவங்களை முழுமையடை செய்யணும், சுகதுக்கங்கள்ல பங்கெடுத்துக்கணும், எல்லா உணர்வுகளையும் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு கணவன் மனைவிக்கான விளக்கத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் இந்த படைப்போட சக்கரம் அப்படின்னு சொல்லவும் பார்வதி ஒரு தெளிவோட தீர்க்கமா சொல்றாங்க, அப்படின்னா இந்த முறை மகாகாளி காலச்சக்கரத்தை சாம்பலாக்கிடுவா அப்படின்னு சொல்ல சிவனே ஆச்சரியமா அவங்களை பார்த்துட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.